என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 13ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு பிசாசுடன் ஒரு போர். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதல் 17ஆம் வசனம் முடிய. பிசாசுடன் ஒரு போர். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். எபேசியர் 6:11. பிசாசு மிகவும் வலிமை வாய்ந்தது. அதனால்தான் வலு சர்ப்பம் எனப்பட்டது. வலியது மட்டுமல்லாமல் சர்ப்பம் போல் வஞ்சனையுடையது. மேலும் பேதுரு பிசாசை கெர்ச்சிக்கிற சிங்கம் என்கிறார். நம்மை விழுங்கி அழித்து விட வேண்டும் என்பதே சிங்கம் போன்ற பிசாசின் ஆவல். இத்தகைய பிசாசை எப்படி வெல்வது என்று வேதமே நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவது, கர்த்தரிலும் அவருடைய வல்லமையை கொண்டும் ஆன்மீகத்தில் நாம் நம்மை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். பிசாசு சிங்கம் போன்ற வலிமையுடையதுதான். ஆனால் நம்மோடு இருக்கிற தேவன் சிங்கத்தையே படைத்த சர்வ வல்லவர். அவர் நம்மோடு இருக்கிறார். ஆனால் பிசாசோடு நம் மாமிச பலவீனங்கள், பிற மனிதர்கள், நம்மை ஆளும் அரசாங்கம், அதிகாரிகள், அசுத்த ஆவிகள் யாவும் இணைந்து நம்முடன் போராடும். நாமோ உன்னதமானவரின் மறைவில் இருந்தால் போதும். இரண்டாவது, சாத்தான் பொய்யன், பொய்க்கு பிதாவானவன். இந்த பொய்யை வெல்ல சத்தியத்தை அறிந்து நம்பகத்தன்மை உடையவர்களாய் இருக்க வேண்டும். அதாவது சத்தியம் என்பது நாம் உடுத்த வேண்டிய கச்சை. மூன்றாவது, சாத்தான் நாம் அநீதி உள்ளவர்கள் என்று குற்றம் சாட்டக்கூடும். ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின் நாம் கிறிஸ்துவின் நீதியையே கவசமாக கொண்டிருக்கிறோம். தேவ நீதி நமக்கு நல்ல காப்பு கவசம். நாம் சுயநீதி பேசினால் சாத்தான் நம்மை கந்தலாக்கி விடுவான். கிறிஸ்துவின் நீதி நமக்கு மார்க்கவசம்.
நான்காவதாக, முதலாவது நற்செய்தியை நாம் அறிந்து கொள்ளாவிடில் கிறிஸ்தவ வாழ்க்கை போராட்டத்தில் முன்னேறவோ வெற்றி பெறவோ முடியாது. எனவே நற்செய்தியே நம்மை சாத்தானை எதிர்த்து நிற்க ஆயத்தப்படுத்துகிறது. ஐந்தாவது, எல்லாவற்றையும் விட முக்கியமானது விசுவாசம். இது சாத்தான் நம் மீது எய்யும் அம்புகளை தடுத்துவிடும் நல்ல கேடயம். விசுவாசம் இல்லாமல் போராடவே முடியாது. ஆறாவது, இரட்சண்யம் என்னும் தலைக்கவசம். இது கிறிஸ்தவர்கள் அனைவரும் பெற்று கொண்டிருக்க வேண்டியது. ஏழாவது, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். கிறிஸ்து வனாந்திரத்தில் பிசாசோடு போராடிய போது பயன்படுத்திய முக்கியமான ஆயுதம் வசனமே. ஒட்டு மொத்தமாக சொல்வதானால், பிசாசு நம்மை சோதித்து நம்மை பாவ குழிக்குள் தள்ள முயலும் போதெல்லாம் நம் ஆன்மீக வாழ்வில் வெற்றி தருபவை நற்செய்தி. அதன் மீதுள்ள விசுவாசம், தேவைக்கேற்றபடி நம்மோடு பேசும் வேத வசனங்கள், அவற்றில் அடங்கியுள்ள சத்தியங்கள், விசுவாசத்தின் மூலம் பெற்றுக்கொள்ளும் ரட்சிப்பு, தேவ நீதி ஆகியவை ஆகும். இவற்றை நமக்கு சொந்தமாக்கி கொண்டால் பிசாசு நம்மை சுற்றி சுற்றி வந்து கெர்ஜித்தாலும் ஜெயிக்க முடியாது. பிசாசை வெல்வதற்கான பெலன் வேதத்திலும் அதை விசுவாசிப்பதிலுமே இருக்கிறது. பிசாசை வெல்வதற்கான பெலன் வேதத்திலும் அதை விசுவாசிப்பதிலுமே இருக்கிறது. சாத்தானின் அதிகாரமெல்லாம் என் நேசர் பறித்து கொண்டார். சாத்தானின் அதிகாரமெல்லாம் என் நேசர் பறித்து கொண்டார். சிலுவையில் அறைந்து விட்டார், சிலுவையில் அறைந்து விட்டார். இயேசு காலாலே மிதித்து விட்டார், இயேசு காலாலே மிதித்து விட்டார். ஜெபம். தேவனே, பிசாசு வந்து சோதித்தால் நான் உம்மை நோக்கி பார்ப்பேன். அவன் பயந்து ஓடத்தக்கதான விசுவாசத்தை எனக்கு தாரும். ஆமேன்.